ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from Dhoolkappu kitchen. Happy Navaratri. இன்னைக்கு நவராத்திரிக்கு ரொம்ப வித்தியாசமான SUNDAL, நவதானிய SUNDAL. 9 விதமான தானியங்களை போட்டு SUNDAL பண்ண போறோம். இது ரொம்ப வித்தியாசமான SUNDAL, கண்டிப்பா பண்ணி பாருங்க. இப்போ ரெசிபிக்கு போலாம். நவதானிய சுண்டலுக்கு தேவையான சாமான்கள்: கொத்துக்கடலை, கருப்பு கொத்துக்கடலை 1 டேபிள் ஸ்பூன், ஒயிட் சன்னா 1 டேபிள் ஸ்பூன், green கொத்துக்கடலை 1 டேபிள் ஸ்பூன், கிரீன் பட்டாணி 1 டேபிள் ஸ்பூன், சோயா பீன்ஸ் 1 table spoon, red rajma 1 table spoon, பச்சை பயறு 1 டேபிள் ஸ்பூன், கொள்ளு 1 டேபிள் ஸ்பூன், கருப்பு உளுந்து 1 டேபிள் ஸ்பூன், காராமணி 1 டேபிள் ஸ்பூன். மொத்தம் எல்லாம் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் சேர்த்தெல்லாம் ஒரு கப்பு வந்துடும்.
நவதானிய SUNDAL ரெண்டு கொத்துக்கள்லையும் சேர்த்து ஒரு தானியமாக வச்சுட்டோம். அதனால் நவதானியம் எண்ணி பார்த்தாலும் 10 இருக்கும். ஆனால் நவதானிய SUNDAL.
இதை MULTIGRAIN சுண்டல்னு சொல்லலாம், நவதானிய சுண்டல்னு சொல்லலாம். சில்ட்ரனுக்கு ஸ்நாக்கா கொடுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து சேர்த்து போட்டு நல்லா அலசிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து நைட்டே ஊற வைக்க போறேன். கார்த்தால SUNDAL பண்ண போறேன். எல்லாத்தையும் சேர்த்து போட்டுட்டேன். இந்த SUNDAL வந்து ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். கலைஞ்சு எடுத்துட்டு வரேன். நல்லா கலந்துட்டேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு இப்போ ஊற வச்சிருக்கேன். 8 மணி நேரம் ஊறட்டும். நாளை காத்தால பார்க்கலாம். நவதானிய SUNDAL 8 மணி நேரம் ஊறி எடுத்து எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. எல்லாம் நல்லா ஊறி எடுத்து இப்போ வடிகட்டிட்டு குக்கர்ல அப்படியே வேக வைக்க போறேன். இந்த குவான்டிட்டிக்கு 10 பேருக்கு தாராளமாக SUNDAL பண்ணலாம். இப்போ குக்கர்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். மூழ்கிற அளவுக்கு விட்டுக்கோங்க. அப்படி கொஞ்சம் கூட போனாலும் பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன், மிளகு ஜீரகப்பொடி 1/4 டீஸ்பூன். உரப்பு கொஞ்சம் உள்ளே இறங்கும். கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை பெருங்காயம், அப்புறம் தாளிக்கும் போது போட்டுப்பேன். இப்போ சும்மா ஒரு சிட்டிகை போட்டுக்கிறேன். இஞ்சி, சுக்கு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி SUNDAL பண்ணும்போது போட்டுட்டேன்னா ரொம்ப நல்லது. இப்போ இஞ்சியை வந்து ஒரு இன்ச்சு எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி சீவின்னு இருக்கேன். குக்கரை மூடிட்டு 4 விசில் வைங்கோ. 4 விசில். 4 விசில் வந்துடுத்து. கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். நவதானிய SUNDAL பொடிக்கு தேவையான சாமான்கள்: 2 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், பெருங்காயம் 1 டீஸ்பூன், சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், தனியா பவுடர் 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் 1, மிளகா வத்தல் 1, உப்பு அரை டீஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய்.
குக்கர் ஆயிடுத்து இப்போ எடுத்து பார்க்குறேன். நல்லா வெந்துருத்து பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா வெந்துருத்து. இங்க பாருங்க, நல்லா வெந்துருத்து. இப்போ வடிகட்டி எடுத்துன்னு வந்துடுறேன். நவதானிய SUNDAL ஆரம்பம். 2 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், கடுகு போட்டுக்கிறேன், பச்சை மிளகா, ரெட் சில்லி, பெருங்காயம், கருகப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில்.
தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன்.
தேங்காய் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டின்னு இருக்கோ. SUNDAL வந்து கெட்டு போகாம இருக்கும். அரை டீஸ்பூன் உப்பு, தனியா பவுடர் 1 டீஸ்பூன், சில்லி பவுடர் 1 டீஸ்பூன். வடிகட்டின தானியங்களை இப்போ போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கு பாருங்க, கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இதில் இன்னும் கொஞ்சம் காரப்பொடி வேணும்னா கொஞ்சம் காரப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க.
நவதானியங்களை சூஸ் பண்ணுறதுக்கு க்ரைட்டீரியா ஃபஸ்ட்டு கலர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது வேகிற டைம் எல்லாத்துக்கும் ஒன்றா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பயத்தம்பருப்பு கடலப்பருப்புலாம் இதில் ஆட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, ராஜ்மாவும் சென்னாவும் வெந்தே இருக்காது. ஆனால் பயத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்.
2-3 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். மேலே கொத்தமல்லியை தூவிண்டேன்னாக்க Navadhanya sundal, protein rich sundal ready from Dhoolkappu kitchen. இந்த NAVRATHRIக்கு கண்டிப்பா பண்ணுங்கோ. ரொம்ப வித்தியாசமான SUNDAL. நான் வந்து எல்லாம் 1 டேபிள் ஸ்பூன் தான் போட்டுன்னு இருக்கேன். எவ்வளவு காணி இருக்கு பாருங்க. இது ஒரு 10 பேருக்கு நீங்க வந்து தாராளமா கொடுக்கலாம். வேகிற டைம் எல்லாத்துக்கும் ஒன்னா இருக்கணும். இந்த NAVRATHRIக்கு என்னோட புட்டும் இந்த நவதானிய சுண்டலும் கண்டிப்பா பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்கோ, எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. NAVRATHRIக்கு Navadhanya sundal ready from Dhoolkappu kitchen.
Protein rich sundal ready from Dhoolkappu kitchen. Protein இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு நிறைய கொடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான அமுக்குங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.